ஐயா தக்காளி என்ன வைக்க தூக்கி விடுங்க.
என்ன கூட கூட்டம், என்ன இடம் போகுது?
ஐயா பூசணி பூசணி ஐயா பூசணிக்கா சூப்பர் பூசணிக்கா.
இந்த அன்பு கடை கட்டணும்.
முத இப்ப எது கட்டின?
10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 12 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 13 ரூபா, 13 ரூபா. கவிதா
1500 தான் இருக்கியா? 1500 இருக்கு. வேலூர்ல
1500 இருக்கா? சரி, இருக்கு, வர ஒரு நாளைக்கு கட்டுவோம்.
போய்க்காதே. ஏங்க அந்த 22 ரூபாய் என்னமோ சொல்லுடா, 13 ரூபாய் என்னமோ எழுதுல.
பூசணிக்காய் அடக்கா தள்ளு போயிருச்சா?
பூசணிக்காய் இல்லை,
என்ன ஆகுதும்?
இந்த இருக்குல்ல பூசணிக்காய்.
போடுறா போடுறா. ஒரு 15 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா.
போடுப்பா.
ஒன்று இருக்கு. 16 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா.
எனக்கு ரெண்டை போடு.
ஒத்தக்கடை பாண்டி 16 ரூபாய்க்கு ஒன்றுக்காய் ஒன்று, ஒத்தக்கடை பாண்டி ஒன்று.
பெருசா போடுப்பா நமக்கு. ரெண்டு எல்லாம் போட்டு விடுப்பா.
16 ரூபா எல்லாமே 16 ரூபா தான்.
ஆமாண்ணே போடல. ஆமா.
சுதாகர் 64,
ஏய்
64.
ஏய் வா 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 அள்ளி விடு. வா வா வா, போக்கா போக்கா போக்கா.
சமரி வேணாம்ட்டாப்ல.
ஏ ஆறு ஏ முகராசப்பா
ஆமா, கேட்க மாட்டீங்க. அப்புறம் உனக்கு எனக்கு மல்லு கட்டினா
66 தானே? 64.
ஆறு ஆறு இருக்க. பச்சை அமைக்க இருக்க. நீ அந்த போட்டுக்க இருக்க. அப்புறம் போ போ.
5 ரூபா, 6 ரூபா, 46 ரூபா, 46 ரூபா, 7 ரூபா, 47 ரூபா, 47 ரூபா. லதா.
இந்த போடு எனக்கு. அது வேற.
அது வேறம்மா, அது வேறம்மா. எம்ஆர் 34.
அது எனக்கு ஆமா.
எம்ஆர் 34 ரூபா. சரி, ஒரு 10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 14 ரூபா, 14 ரூபா.
போட்டா உனக்கு.
வேணுமா வேணாமா? 14 ரூபா வீரா.
இருப்பா, வடிக்கிறீங்க அவரை பிடிச்சி
தங்கராசு 27. வாண இங்க வாணம் தானே பாடுறேன். காலி வெறும், காலி வெறும் 40 ரூபா, 45 ரூபா, 50 ரூபா, 55 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா, 8 ரூபா, 9 ரூபா, 60 ரூபா, 61 ரூபா, 62 ரூபா, 63 ரூபா, 63 ரூபா, 64 ரூபா, 64 ரூபா, 65 ரூபா, 65 ரூபா. மறுசங்கர் ஒன்று.
ஒண்ணுதான்.
ஒன்றுதான், ஒன்றுதான்.
ஒரு பைய அது. 20.
ஒன்று வேண்டாம் இருக்கு. இன்னொன்று ஆறாவது போடுவேன்.
பையன் ஒத்த பை தானே.